அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரமான ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த இரண்டு மாடுமே நல்ல ஊக்கமான, நல்ல பெருவர்க்கமான ஒரு அருமையான இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஜெர்சி மாடு, சரிங்களா? இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் மிக்சிங்காக இருக்கு, அதை மாதிரி ஜெர்சி மிக்சிங்காக இருக்கு, சரிங்களா? இந்த மாடை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், வெள்ளையும் செவலையும் இந்த மாட்டில் இருக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா இதோட பல்லு பார்த்தீங்கன்னா அரை கடை. இந்த மாடோட பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 18 லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தோம்னா 20 லிட்டர் வரை கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட ஈத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து சொல்லியிருக்காங்க. இந்த மாடு கண்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8ல இருந்து ஒரு 10 நாள் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விலை எவ்வளோ சொல்றாங்க பார்த்தீங்கன்னா 79,000 சொல்றாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல காம்பு நீளத்தோட ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு. நரம்போட்டங்கள் பாருங்க, அந்த அடி நரம்பை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட மடியில இருக்க நரம்போட்டங்கள் பார்த்தா நல்ல கறவை இருக்கும் அப்படிங்கிற நம்ம அதை பார்த்தாலும் நம்ம சொல்ல முடியும். இப்போ ரெண்டா பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான மாடு, சுத்த செவல மாடு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சுத்தமான செவல மாடு. இது நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு 10 10 கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20 லிட்டர் பால் கறக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். அந்த மாடு பார்த்தீங்கன்னா அரைக்கடை. இந்த மாடோட பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 20 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டினியூ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8ல இருந்து ஒரு 10 நாள் பிடிக்கும். முழு பை வச்சுன்னா அந்த மாடை பார்க்க அந்த அளவு தோரணது இருக்கும். அவ்வளோ பெருவருக்கமான பெருங்கூட்டான மாடு, சரிங்களா? இந்த மாடோட விலை எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 79,000 சொல்றாங்க. இந்த மாடோட டீட்டெயில் பாருங்க. இந்த மாடுக்கு ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு. அதை பார்த்தாலே தெரியும், நல்ல நீளமான காம்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட மடியில என்ன நரம்பு இருக்கு பாருங்க. அதே மாதிரி அடி நரம்பை பாருங்க, அதோட நடைய பாருங்க. இந்த மாதிரி கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. அந்த நடையை பார்த்தாலே நமக்கு தெரியும். அதே மாதிரி பொதுவாகவே நம்ம சொல்றது என்ன பார்த்தீங்கன்னா, ஜெர்சி மாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பண்ணையில வந்து ஒரு 4 ஹச்சப் மாடு இருக்கு அப்படின்னா வந்து ஜெர்சி மாடு கண்டிப்பாக ஒரு மாடு இருக்கணும் அப்படிங்கிற நம்ம எப்போதுமே சொல்றது. எதுக்காண்டி நம்ம அப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து அந்த பாலோட நம்ம இந்த பாலை மிக்ஸ் பண்ணும்போது அதோட தரம் அதிகமாகும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம சொல்றோம். அதோட மடி செட்டை காட்டுறோம் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ சுருக்கு இருக்கு அப்படின்னு பாருங்க. இன்னும் பை வச்சா எவ்வளோக்குள்ள வைக்கும் அப்படிங்கிற நீங்களே பார்த்துக்கங்க. அதை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நரம்போட்டங்கள், அதில் நரம்பு எப்படி தெரியுது பாருங்க. நல்ல ஊக்கமான காலோட இருக்கு, நல்ல மடி செட்டோட இருக்கு. முழு பை வச்சுன்னா அந்த மாடு பார்க்க அந்த அளவு தோரணை, நல்ல பெரிய பையை வைக்கும் அந்த மாடு. நடைய பார்த்தா தெரியும். இந்த கால்சியம் பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்து மாடு உங்களுக்கு கால்சியம் பிரச்சனை பயப்பட தேவையே இல்லை, சரிங்களா? நம்ம மாடு வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடுகளுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எப்படிலாம் பார்க்கணும் அப்படிங்கிற நம்ம நிறைய நேரம் சொல்லியிருக்கோம். சினை மாட்டுக்கு எப்படி பார்க்கணும், பால் மாட்டுக்கு நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கோம், சரிங்களா? ஏன்னா வந்து மாடு ஈனோடனே அதிகமான இரைகள் வச்சிங்க அப்படின்னா அது செம்மல் விழுந்து நிறைய மாடுகள் பிரச்சனை நம்ம ஃபீல்டில் நடக்கூடியதை நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் நம்ம மாடு வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நேரில் போய் பார்த்து அந்த மாடு குணம் எப்படி இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா அவன் எத்துதா எத்தலையா, தீவன தண்ணிகள் எப்படி சாப்பிடுது, அது நடை எப்படி இருக்குது, எல்லாமே பார்த்து வாங்குங்க அப்படிங்கிறத எல்லா வீடியோலும் நம்ம சொல்கிறோம். ஏன்னா வந்து அதோட நடையை பார்க்கணும், மாடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், நமக்கு இந்த மாடு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படிங்கிறதே பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நேரில் போய் நீங்கள் பார்த்து வாங்குங்க அப்படிங்கிறத நம்ம எப்போதுமே சொல்கிறோம். நேரில் போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஏன்னா வீடியோல ஒரு மாதிரி தெரியும், நம்ம வந்து நேரில் போய் பார்த்து நமக்கு அந்த மாடு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத போய் பார்த்து வாங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படிங்கிற நம்ம எப்போதுமே சொல்கிறோம். மேக்சிமம் இப்படி பெருவர்க்கமான மாடுகள் வாங்குறோம் அப்படின்னா பசுந்தீவனம் கண்டிப்பாகவே நீங்கள் வந்து மாடு வாங்குறதுக்கு முன்னாடி அதை வந்து நீங்கள் தயாரித்து வச்சிருக்கணும். ஏன்னா சூப்பர் நேப்பியரோ இல்லை கோய்ஃபஸ்ட் 29ஓ கோ 4ஓ கோ 5ஓ ஏதோ ஒரு தீவனம் நம்ம கண்டிப்பாக இந்த மாடுகளுக்கு நம்ம பசுந்தீவனம் இப்படி உள்ள மாடுகளுக்கு பசுந்தீவனம் இல்லாமல் நம்ம மாடுகள் வளர்க்க ரொம்ப சங்கடம். அதனால வந்து பசுந்தீவனம் கண்டிப்பாக இந்த மாடுகளுக்கு நம்ம தேவை. பசுந்தீவனம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தயவு செய்து பசுந்தீவனம் வாங்கிட்டு.